Viluppuram மாவட்டம் கோலியனூர் அருகே அரசு பள்ளி மாணவரை தாக்கிய ஆசிரியர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். பள்ளி மாணவனை தாக்கிய ஆசிரியர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். அரசு பள்ளி ஆசிரியர் தாக்கியதில் ஆறாம் வகுப்பு மாணவன் மயக்கமடைந்து தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் இந்த நிலையில் மாணவனை தாக்கிய ஆசிரியர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பரணிராஜ் வழங்கும் தகவலை கேட்கலாம். பரணிராஜ், விவரம்.
ஸ்ரீதர், அதாவது விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் அருகே வி அகரம் கிராமத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்து வரும் மாணவர் சாது சுந்தர் நேற்று பள்ளி வகுப்பறையில் சக மாணவருடன் சண்டை போட்டு ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டிருக்கின்றனர். இதனை கண்ட பள்ளியில் பணியாற்றி வரக்கூடிய உடற்கல்வி ஆசிரியராக செங்கேணி என்பவர் இரு மாணவர்களுக்கிடையிலான சண்டையை தடுத்து நிறுத்தி மாணவர் சாது சுந்தரை சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் தேம்பி தேம்பி அழுத நிலையில் இருந்த மாணவர் பள்ளி வகுப்பறையிலேயே திடீரென வாந்தி எடுத்து மயங்கி விழுந்திருக்கிறார். இதனையடுத்து பள்ளி ஆசிரியர்களே மாணவன் சாது சுந்தரை மீட்டு சிகிச்சைக்காக முண்டியம்பாக்கத்தில் உள்ள விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சேர்த்தனர். அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு தற்போது அங்கு அனுமதிக்கப்பட்டு மாணவன் சாது சுந்தருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மாணவர் சாது சுந்தர் மீது தாக்குதல் நடத்திய உடற்கல்வி ஆசிரியர் செங்கேனி மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாணவரின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் வி அகரம் அரசு உயர்நிலைப் பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்ததும் வளவனூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று போராட்டத்தில் ஈடுபட்டவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அறிவழகன் சம்பந்தப்பட்ட அரசு பள்ளிக்கு நேரில் சென்று பாதிக்கப்பட்ட மாணவரின் உறவினர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதோடு பள்ளியில் பணியாற்றி வரும் ஆசிரியர்களிடம் விசாரணை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து மாணவனை தாக்கிய உடற்கல்வி ஆசிரியர் செங்கேனியை பணியிடை நீக்கம் செய்தும் பள்ளியின் தலைமை ஆசிரியையான ஜோதி லட்சுமியை வேறு பள்ளிக்கு பணியிட மாற்றம் செய்தும் தற்போது விழுப்புரம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அறிவழகன் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி பரணிராஜ்.